வேற லெவல் எக்ஷன் ஏரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம ஸ்ரீவித்யா வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. தினேஷ் வந்து அரண்டு போயிட்டாரு. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஸ்ரீவித்யா யதார்த்தமாக மகா சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கேட்டு போகலான் தான் வந்தேன். அச்சச்சோ திரு எல்லாத்தையும் சொல்லிட்டான் போல இருக்குன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே நம்ம ஸ்ரீவித்யா ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. மகா பாவம்னு கொஞ்சம் கூட வந்து நினைக்கலல்ல, நீ என்ன நம்ப மாட்டியான்னு தினேஷ் வந்து பச்சையாக போய் சொல்கிறாங்க. இந்த நம்புறது நம்பாமல் இருக்கிறது இது எல்லாம் மகாக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு மகாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் தான் இது மாதிரி எல்லாரும் கேவலமாக யாரோ ஒருத்தர் செயல் செஞ்சுருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். தாத்தா வந்து பேசுகிறாங்க. இதுக்கு மேலே இந்த விஷயத்தை வந்து எதுவும் பேச வேணாம், அமைதியாரு. இன்னொன்று தெரியுமா, மகா கிட்டேருந்து யாரோ ஒருத்தவங்க இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு அந்த பேங்கிள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, அதை விசாரிக்க தான் இப்போ போலீஸ் வர போகிறாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே தினேஷ் வந்து அரண்டு போயிட்டாப்புல. அச்சச்சோ இப்போ நிச்சயம் நான் மாட்டிப்பேனா, இந்த விஷயத்தை வந்து ஸ்ரீவித்யா களத்தில் இறங்குவான்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த வீட்டில் எல்லாரையும் லெஃப்ட் ஹேண்டலில் டீல் பண்ணிட்டு ஸ்ரீவித்யா மட்டும் போயிட்டே இருப்பா, அவன் முன்னாடியெல்லாம் என்னால் நிற்க கூட முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, என்ன சித்தப்பா இவ்வளோ நேரம் வந்து நொரநாட்டியமாக வந்து பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ ஏன் தடுமாற்றத்தில் இருக்கீங்க, இது எதுக்குமா நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து கொண்டு போகிறேன்னு தினேஷ் வந்து கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு பாட்டமாக இருக்கா, உண்மையெல்லாம் வெளியில் வரப்போகுதுன்னு பயப்படுறீங்களா? சேச்சே இதில் என்னம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எல்லாரும் இங்கே தான் இருக்கணும், யாரும் போகக்கூடாது. மகா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகிறாங்க, உன்னை விசாரிக்க போகிறாங்க, நீ அவங்கக்கிட்ட எல்லா உண்மையும் வந்து சொல்லணும். அப்போ தான் அங்கே அடையாளத்தை வச்சு அவங்கக்கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் வச்சு ஈஸியாக வந்து பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஸ்ரீ வித்யா யாருன்னு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ இந்த விஷயம் இவ்வளோ மோசமாக வந்து போகும்னு நினச்சி கூட பார்க்கலையே, நான் எப்படி இந்த விஷயத்தை வந்து சமாளிக்க போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தினேஷ். ஒரு பக்கம் சரிம்மா நீ கோவப்பட்டுக்கிட்டே இருந்தால் என்ன, சரி சரி நீ எனக்காக காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா மகா அப்படின்னு சொன்னோன்னே காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே வந்து கூலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மகாலட்சுமி. என்னக்கா இப்போ இந்த விஷயம் வந்து பெருசாக வந்து கொண்டு போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, இருங்கக்கா நான் மாடியில் போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போகும்போது பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை அந்த அதிகாரி வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன், அவங்க வந்து என்னை பார்த்துட்டாங்கன்னா நிச்சயம் திருக்கிட்ட வந்து என்னை ஒப்படைச்சிருவாங்களே, நான் திருவீட்டில் தான் இருக்கேன்னு ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இப்போ நான் என்ன செய்வேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும்போது வேக வேகமாக ஸ்ரீவித்யா கதவை தட்டிட்டு உள்ளே வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன மகா நீ இவ்வளோ நேரம் வந்து பாட்டமாகலை, ஆனால் இப்போ நீ பாட்டமாக இருக்க, என்ன விஷயம்? அக்கா எனக்கே கொஞ்சம் லைட்டாக வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னது பயமாக இருக்கா, நீ தப்பே செய்யலை, அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து பயப்படணும் அப்படின்னு சொல்லும்போது அம்பிகா அம்மா வந்து கேட்குறாங்க. நிச்சயமாக யாராக இருந்தாலும் தக்க நேரத்தில் பதிலடி கொடுத்தே ஆகணும், இந்த விஷயத்தில் நாங்கள் உனக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்ரீவித்யா இப்போ அமைதியாக இருக்கணும்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து மகாவை கோவப்படுத்தாமல் பார்த்துக்கணும், இல்லாட்டி நம்ம பேத்தி ஒன்று உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சாதகமாக பேசுகிறாங்க. அச்சச்சோ, ஒரு நொடியில் நான் காலையிலேருந்து ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சதெல்லாம் அப்படியே உல்டாவாக மாறிடுச்சே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சார் நான் வீட்டில் தான் சார் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம திரு வந்து ஆஃபீஸில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவரும் இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்காப்புல. இப்போ எல்லாரும் முன்னாடி விசாரிக்கிறப்ப திருவும் வந்துட்டாருன்னா இப்போ நான் என்ன சொல்லி சமாளிப்பேன், ஏன் பாடு தான் திண்டாட்டமாக போக போகுது அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே அடையாளத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லணும். சரியா பாட்டப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப சரிக்கான்னு சொல்லிட்டு அந்த புக்கை வந்து எடுத்து படிப்போம். படிக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தினேஷ் வந்து பார்க்குறாப்புல. தினேஷ் வந்து அந்த ரூம்குள்ளே போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. நான் ஒன்று நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா போகுது, இங்கே என்ன நடக்குதுன்னு என்னால் யூகிக்கவே முடியலையே. ச்சே, நான் இப்படி இந்த நேரத்தில் வந்து இந்த ரூமை விட்டு வெளியே வந்தால் மாட்டிப்பனா? ஒருவேளை நம்ம மகாலட்சுமி அங்கே அடையாளம் சொல்லும்போது என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்சு அவர் யதார்த்தமாக கேட்டுட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்கிறப்ப கஜேந்திரா வந்து வீட்டில் இருந்தப்ப அந்த அதிகாரிகிட்ட பேசி நான் உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த அதிகாரியும் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. எது எப்படியோ இப்போதைக்கு தப்பிச்சாச்சு. நான் முதல்ல வந்து லட்சுமியை தேடுறதை விட அது ரெண்டாவது பட்சம். லட்சுமியை நான் நிம்மதியாக தேடணும்னா எனக்கு கிடைக்க வேண்டிய ஜாமீன் எனக்கு கிடைச்சா மட்டும்தான் உண்டு. அதனால் நான் அந்த வேலையை போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வழக்கறிஞராக பார்க்கலான்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. டேய், நீ தலையில நின்று தண்ணி குடித்தாலும் நிச்சயம் லட்சுமியும் திருவையும் பிரிக்கவே முடியாதுடா. அப்படி அவங்க கிட்ட நீ போனேன்னு வச்சுக்கியேன், நீ நிச்சயம் வந்து மாட்டிப்படா. திரு எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நீ அவங்க கிட்டெல்லாம் வந்து உன் பாச்சாலாம் பலிக்காது. ஏய், நான் யார் தெரியுமா? இவ்வளோ நேரம் நீ பயந்து போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தியே, நீ சாதாரண ஒரு டம்மி பீசுடா அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வர வர எனக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. பாட்டி நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் போடா போடா, உன்னை போல நான் ஆயிரம் பேரை பார்த்துருக்கேன்டா, எனக்கு சுத்தமாக வந்து கவலையே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல லட்சுமியோட பாட்டி வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே கஜேந்திரா, என்ன கஜேந்திரா நீ மாட்டுக்கும் அமைதியாக போகிற, அந்த பாட்டிக்கிட்ட எதுவும் பேச மாட்டேன்ட்ட. இப்போ பேசுறதுக்கெலாம் என்கிட்ட நேரமும் கிடையாது அவகாசமும் கிடையாது. லட்சுமியை வந்து பார்க்கணுன்னா அதுக்கு முன்னாடி நான் நிம்மதியாக வெளியில் வந்து சுற்றணும். அப்படி சுற்றணுன்னா எனக்கு அந்த பேப்பர் கிடைக்கணும். நான் முதல்ல வழக்கறிஞரை போய் பார்க்குறேன், பார்த்துட்டு போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. சார் எனக்காக நீங்கள் ஒரு ஒத்தாசை பண்ணுமே. என்னப்பா என்ன வேணும்? இது மாதிரி நான் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஜாமீன் வந்து வாங்கி தரணும். என்ன பிரச்சனை ஃபுல் டீட்டெயிலும் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வாங்குறாங்க. சார் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தாராளமாக முடியும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேங்கிற மாதிரி வழக்கறிஞர் வந்து சொல்லிடுறாங்க. சார் எனக்கு வெளியூரில் சென்னையில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நீங்கள் எனக்காக இந்த விஷயத்தை வந்து பார்த்து பக்குவமாக வந்து பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு என்னால் போக முடியும் சார். அந்த வேலை ரொம்ப அவசரம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அவசரப்பட முடியாது. அது வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டேயும் வந்து மாட்டிக்காமல் இருங்க. கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு மூணு நாளில் நீங்கள் கேட்டதை நான் வாங்கி தரேன். அவ்வளோ நாள் ஆகுமா? ஆமாம், எடுத்தோம் கவுத்தோம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. முதல்ல வந்து அப்ளிகேஷன் வந்து அந்த இடத்துல கொடுக்கணும். அதுக்கப்புறம் நமக்குன்னு வந்து அலாட் பண்ணுவாங்க. அது ரெண்டு மூணு நாளில் கிடச்சிட்டாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு வாரத்தில் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்கிறீங்க? அந்த அப்ளிகேஷனை ஃப்ரெண்டுக்கு கொண்டு வரணும்னா அந்த இடத்துல நல்லா நம்ம எல்லாம் செய்யணும்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு சீக்கிரம் வந்து வேலையை முடிச்சு கொடுங்க, நீங்கள் சொல்லிட்டீங்களே நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து அந்த வழக்கறிஞர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பாடா, இப்போதைக்கு எல்லா பிரச்சனையும் இவர் வந்து பார்த்துப்பாரு, நம்ம நிச்சயம் கவனமாக லக்ஷ்மி கிடைக்க வேண்டியதெல்லாம் எனக்கு கிடைக்கட்டும், நான் நிம்மதியாக வந்து வெளியில் வர முடியும்னு எனக்கு நம்பிக்கை வந்துச்சுன்னா அடுத்தது என் வேலையெல்லாம் கிராமத்தில் இல்லை, உன்னை தேடுறதுக்காக நகரத்துக்கு நான் வரப்போகிறேன். அதுக்கப்புறம் என்னை யாராலையும் தடுக்க முடியாது. திரு பாதுகாப்பில் நீ கொஞ்சம் சௌரியமாக இருக்கேன்னு நினைக்கிறியா? இந்த சௌரியம்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காது. நான் வரதான் போகிறேன், உன்னை கண்டுபிடிக்க தான் போகிறேன், திருப்பியும் நான் உன் கழுத்தில் அந்த மாங்கல்யத்தை வச்சு கட்ட தான் போகிறேங்கிற மாதிரி கஜேந்திரன் வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன உன் தம்பிக்கு ஓவராக தான் வந்து ஒத்து ஊத்துற அப்படின்னு லட்சுமியோட பாட்டி வந்து ஆவேசமாக வந்து பேசும்போது அந்த இடத்துல, ஏய் நான் கோவமாக இருக்கேன் பாருங்க பாருங்க, நீங்கள் எல்லாம் வந்து திருக்கிட்ட வந்து மோதணும்னு நினைக்கிறீங்க, அவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஸ்ரீவித்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம திருக்கு. நீ எங்கே இருக்க, இப்படியெல்லாம் வீட்டில் நடந்திருக்கு, நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டியான்னு ஸ்ரீவித்யா வந்து திருக்கிட்ட கேட்குறாங்க. அச்சச்சோ உனக்கு தெரிஞ்சிச்சாமா? இல்லை, நீ அனுப்பிச்சி வச்ச பொண்ணு, அப்படி இருக்கும்போது நீ இல்லாத நேரம் பார்த்து இது மாதிரி பிரச்சனை வந்திருக்குன்னா நான் எப்படி ஆதரவாக இல்லாமல் இருப்பேன்? உனக்கு தெரிய வேணாம் தான் நினச்சேன், மற்றபடி நாங்கள் யாருமே சந்தேகப்படலை, வேணா கேட்டுப்பாரு, அந்த பொண்ணுக்கிட்ட நான் மன்னிப்பெல்லாம் கேட்டேன். சேச்சே நான்லாம் உன்னை மன்னிப்பெல்லாம் கேட்க சொல்லலப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம திருக்கிட்ட வந்து பேசும்போது, நீ ரொம்ப வந்து கோவப்படுறேன்னு இப்போ தான் பாட்டி வந்து சொன்னாங்க, அதுக்குள்ளே பாட்டி வந்து சொல்லிட்டாங்களா? மகானா எனக்கு அம்புட்டு வந்து பிரியம், அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அவள் அவ்வளோ தங்கமான பொண்ணு, அந்த பொண்ணை நான் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும்ல அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் சிரிக்கலாமே அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ என்ன இங்கே நம்ம வீட்லேயே வந்து இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, உனக்கு என்ன வேலை இருக்கா? இல்லைண்ணா வீட்டுக்கு வாயேன், உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது, மகா பாவம் பட்டப்படுறா, கொஞ்சம் அவள் கவலைப்படுறா, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம திருவும் வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.